வணக்கம். மாலையம்மன் அஸ்ட்ரோ யூடியூப் நேயர்களை வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி. நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, குரு ப்ளஸ் சந்திரன் இணைந்திருந்தால் என்ன பலன் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். குருச்சந்திர யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த யோகம் வந்து பார்த்திங்கன்னா இருக்கிற ஜாதகர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சீரும் சிறப்புமாக நல்ல பேர் புகழோட இருப்பார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த இணைவு எந்த இடத்துல இருந்தால் அவங்களுக்கு வந்து இது நற்பலன்கள் தராது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 6ஆம் இடம், 8ஆம் இடம், 12ஆம் இடத்துல வந்து இந்த குருச்சந்திர இணைவு அப்படிங்கிறது பலன் தராது. குறிப்பாக கும்ப லக்னம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கும்ப லக்னத்துக்கு குருச்சந்திரன் இணைவு அப்படிங்கிறது பலன் தராது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கும்ப லக்னம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா குருவுக்கு 2வது வீடு. சந்திரன் வந்து கும்ப லக்னத்துக்கு 6க்குரியவர். அப்போ இவர் வந்து பார்த்திங்கன்னா எந்த விதத்திலும் நன்மை தரமாட்டார். அப்படிங்கிறதுனால குருச்சந்திர இணைவு அப்படிங்கிறது பெரிய நன்மை அப்படிங்கிறது கொடுக்காது. அதனால் வந்து எந்த லக்னத்துக்கு குருச்சந்திர இணைவு நற்பலன்கள் தரும் தராது அப்படிங்கிறத மாணவர்கள் புரிஞ்சு படிச்சிங்க அப்படின்னா சிறப்பாக இருக்கும். Thank you so much. அடுத்த பதிவில் சந்திக்கலாம்.